வணக்கம். தலைப்புச் செய்திகள். RON 95 petrol மானிய குறைப்பை எதிர்க்கட்சிகள் குறைத்து மதிப்பிட்டதற்காக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கண்டித்துள்ளார். இது 80 முதல் 90% பொதுமக்களை பாதிக்காது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். Malaysia வின் குறைந்த எரிபொருள் விலையை பணக்காரர்கள், அதிக வருமானம் ஈட்டுபவர்கள் மற்றும் வெளிநாட்டினர் பயன்படுத்திக் கொள்ளாமல் இருக்க அரசாங்கம் மானியத்தை சீரமைக்கும் செயல்முறையை மேற்கொண்டு வருவதாக அவர் கூறினார். பள்ளி சீருடையில் ஜாலூர் கெமிலாங் அணிய வேண்டும் என்ற தனது நிர்வாகத்தின் நடவடிக்கை சிறப்பானது. Malaysia வின் அண்டை நாடுகள் உட்பட பிற நாடுகளும் இதை செய்துள்ளன. இளைஞர்களிடையே தேசபக்தியை வளர்ப்பதற்கு இது ஒரு சிறந்த வழி என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இன்று கூறினார். குழந்தைகளுக்கு இலவச பேட்ச்களை வழங்குவதன் மூலம் உங்கள் நாட்டை நேசிக்க சிறு வயதிலேயே அவர்களுக்கு கற்பிக்க முடியும் என்றார் அவர். அனுமதிக்கப்பட்ட எடையை விட அதிகமான சுமைகளை ஏற்றிச் செல்லும் கனரக வாகனங்களினால் தான் சாலை சேதத்திற்கு முக்கிய காரணம் என்று பொதுப்பணித்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ அலெக்சாண்டர் நந்தா லிங்கி கூறினார். அதிக சுமை பிரச்சினை குறித்து ஒரு சிறப்பு குழு மூலம் பணிகள் அமைச்சகம் மற்றும் போக்குவரத்து அமைச்சகம் தற்போது சிக்கலை சமாளிப்பதற்கான வழிகளை பற்றி விவாதித்து வருவதாக அவர் கூறினார். Malaysia விற்கு பிப்ரவரி மாதம் வந்து சென்ற விமான பயணிகளின் எண்ணிக்கை 8.7 மில்லியன் என்றும் இது ஆண்டு அடிப்படையில் 6.9 விழுக்காடு அதிகம் என்றும் மலேசிய விமான போக்குவரத்து ஆணையம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் ஜனவரி மாதத்துடன் ஒப்பிடுகையில் விமான பயணிகளின் எண்ணிக்கையில் 5.9 விழுக்காடு சரிவு கண்டுள்ளதாக ஆணையம் கூறியது. சென்னை திருவான்மியூரில் நடைபெறும் தவெகவின் முதல் பொதுக்குழு கூட்டத்துக்கு அக்கட்சியின் தலைவர் விஜய் வருகை தந்தார். தவெகவின் முதல் பொதுக்குழு கூட்டம் சென்னை திருவான்மியூரில் இன்று நடைபெறுகிறது. இதில் தவெக செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள் என மொத்தம் 2000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றுள்ளனர். கட்சி தொடங்கப்பட்ட பின்பு நடைபெறும் முதல் பொதுக்குழு கூட்டம் என்பதால் இந்நிகழ்வானது தவெகவின் அடுத்த கட்ட அரசியல் நகர்வுக்கான முக்கிய பகுதியாக பார்க்கப்படுகிறது. நோன்பு பெருநாளின் போது பள்ளி வாசல்களில் ஒலிபெருக்கிகள் பயன்படுத்தவும் அனுமதிக்கப்படாது. ஈத்கா மசூதிகளின் வளாகத்துக்குள் மட்டுமே தொழுகை நடத்த வேண்டும் என்று உத்தரப்பிரதேச அரசு பல நிபந்தனைகளை விதித்துள்ளது. சம்பல் அருகில் மீரட் பகுதியிலும் சாலையில் ஈத் தொழுகை நடத்தினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீஸ் SP எச்சரித்துள்ளார்.
மியன்மாரின் மாந்தலை வட்டாரத்துக்கு அருகே வலுவான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. 7.7 ரிக்டர் அளவில் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. அதிர்வுகள் தாய்லாந்தின் பேங்காக் நகர் வரை உணரப்பட்டதாக தெரிகிறது. நூற்றுக்கணக்கானோர் கட்டடங்களிலிருந்து வெளியேறி வீதிகளில் ஓடியதாக ஊடகங்கள் தெரிவித்தன. சிங்கப்பூர் அதிபர் தர்மன் சண்முகரத்னம் கரியமில வாயுக்களை முற்றாக நீக்குவதற்கு தேவையான நிதியை திரட்டுமாறு உலக நாடுகளை கேட்டுக்கொண்டுள்ளார். சரியான நேரத்தில் நிதியை திரட்டுவது உறுதி செய்யப்பட வேண்டும் என்றார் அவர். நிச்சயமற்ற உலகில் அமைதியையும் நிலைத்தன்மையையும் கட்டிக்காக்க நாடுகள் உறவுகளை வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். ஆஸ்திரேலியாவில் வரும் மே மாதம் 3ஆம் தேதி பொதுத் தேர்தல் நடைபெறவிருக்கிறது என்று அந்நாட்டு பிரதமர் ஆண்டனி அல்பானேஸ் அறிவித்தார். அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவு, வீட்டு விலை, எரிசக்தி கட்டணம் முதலியவை பிரச்சார கூடங்களில் முக்கியமாக பேசப்படும் என்று கவனிப்பாளர்கள் கருதுகின்றனர். 2026ஆம் ஆண்டு வெளியாக உள்ள அவெஞ்சர்ஸ் டூம்ஸ்டே படத்தில் நடிக்க உள்ள நடிகர்களின் பட்டியலை மார்வெல் நிறுவனம் வெளியிட்டுள்ளது. Chris Hemsworth Thor, Anthony Mackie Captain America, Sebastian Stan Bucky Barnes Winter Soldier, Paul Rudd Ant-Man, Simu Liu Shang-Chi இடம்பெற்றுள்ளனர். இதில் Spiderman, Tom Holland Doctor Strange, Benedict Cumberbatch Hulk, Mark Ruffalo உள்ளிட்ட முக்கிய நடிகர்கள் இடம்பெறவில்லை. இது ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தை தந்துள்ளது. IPL T20 cricket தொடரில் இன்று இரவு 7:30 மணிக்கு சென்னை சேப்பாக்கம் MA Chidambaram மைதானத்தில் நடைபெறும் ஆட்டத்தில் Chennai Super Kings CSK, Royal Challengers Bengaluru RCB அணிகள் மோதுகின்றன. சேப்பாக்கம் மைதானத்தில் CSKவுக்கு எதிராக 9 ஆட்டங்களில் விளையாடி உள்ள RCB 8 ஆட்டங்களில் தோல்வியை சந்தித்துள்ளது. எனவே இந்த போட்டியில் CSK அணியை வீழ்த்தி 17 வருட சோகத்துக்கு RCB அணி முடிவு கட்ட வேண்டும் என்று RCB ரசிகர்கள் எதிர்பார்க்கின்றனர்.
இது போன்ற மேலும் பல செய்திகளுக்கு நம்பிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.